அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூய்மையானவற்றை உண்ணுதல் இன்றைய தலைப்பு. நமது பிரார்த்தனை ஏற்கப்படுவதற்கு மார்க்கம் அனுமதித்த வழியில் சம்பாதிப்பதும். அல்ஹம்துலில்லாஹ், இது ரொம்ப முக்கியம் மக்களே. நமது பிரார்த்தனை ஏற்கப்படுவதற்கு மார்க்கம் அனுமதித்த வழியில் சம்பாதிப்பதும் மார்க்கம் அனுமதித்தவற்றை மட்டும் உண்பதும் முக்கியமான அடிப்படை என்பதில் பின்வரும் நபிமொழி தெளிவுபடுத்துகிறது. நம்ம அல்ஹம்துலில்லாஹ் அல்லாட்ட தொழுவுறோம், நோன்பு வைக்கிறோம், துவா கேட்குறோம். அந்த துவாவா இறைவன் ஏற்றுக்கணும்னா நம்ம அல்லாவுக்கு இணை வைக்காத ஒரு செயலை, அல்லாஹ் தடுத்த விஷயத்த, அல்லாஹ் சொல்லாத விஷயத்த நம்ம செஞ்சுட்டு நம்ம துவா கேட்டால் அந்த துவாவை இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். வேலை செய்கிற விஷயத்துலையும் ஹராமான விஷயமா இருந்து அந்த வேலையை நீங்கள் செஞ்சு இறைவன்கிட்ட துவா கேட்டீங்கன்னா அதை எப்படி இறைவன் ஏற்றுப்பான்? இப்போ வட்டியில் வேலை பார்க்குறீங்க, வட்டி தொழில் செய்கிறீங்க, அந்த வட்டி தொழில் அல்லாஹ் ஹராமாக்கி வச்சிருக்கான். அல்லாஹ் பகிரங்கமாக அந்த வட்டி தொழிலை எதிர்த்திருக்கான். அப்படி இருக்கும் பொழுது அந்த விஷயத்தை பண்ணிட்டு இறைவன்கிட்ட நீங்கள் எவ்வளோ துவா கேட்டாலும் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே மாதிரி பன்றியோடைய இறைச்சியை அல்லாஹ் ஹராமாக்கி வச்சிருக்கான். ஹராமாக்கி வைத்த விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் தான், ஆனால் ஹலாலா வைத்த விஷயங்கள் பல இருக்கு. ஆனால் இந்த மனிதர்கள் எதை ஹராமுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கானோ அதைத்தான் மெயினாக சாப்பிடுவாங்க. அது மனிதருடைய இயல்பு. இது வந்து இவங்க என்ன சொல்றது, நம்ம என்ன கேட்கறது அப்படின்னு சில மக்கள் இருப்பாங்கல்ல. அதான் கடவுள் விஷயத்திலேயே இப்போ இப்படிதான் பிரிவு இருக்கு. நம்ம என்னதான் அவங்களுக்கு நல்லது சொன்னாலும் இறைவன் ஒருவன் தான் மூச்சடைக்க கத்துனாலும் எங்களுடைய இறைவன் எங்களுக்கு, உங்களுடைய இறைவன் உங்களுக்குன்னு எப்படி கடந்து போறாங்க, அந்த மாதிரி தான். ரத்தம் எல்லாம் ஹராம். நார்மலா ஒரு மனிதர் சிந்திக்கக்கூடிய செயல் இது. அல்லாஹ் நமக்கு நல்லதாகவும் சொல்லியிருக்கான். ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல எதன் மூலியமா கிருமி பரவுது அதை நீங்க வெளிப்படையாவே தெரிஞ்சுக்கலாம். ரத்தத்தின் மூலியமா தான் எய்ட்ஸு, பல வியாதி, வைரஸ் இதெல்லாம் பரவுது. அது ஆட்டு இறைச்சியா இருந்தாலும் சரி, மாட்டு இறைச்சியா இருந்தாலும் சரி, அதுல உள்ள அந்த மாட்டு இறைச்சியிலையும் மாட்டு உடம்புலையும் அந்த ரத்தம் இருக்கும் பொழுது அதுலேயும் இன்ஃபெக்ஷன் வரும். ஆட்டுக்கு உடம்பு சரியில்லாத போது ரத்தத்துல அது வரும் பொழுது அதுலேயும் இன்ஃபெக்ஷன் வரும். பன்றியுடைய இறைச்சியை எவ்வளவு வேக வச்சாலும் எவ்வளவு பண்ணாலும் அதுலேயும் ஒரு கிருமி சாகாம இருக்கும் அப்படின்னு ஆய்வு அறிக்கையில பல இடத்துல அல்ஹம்துலில்லாஹ் சொல்லியிருக்காங்க.
இது நார்மலாக விஷயம் தெரிஞ்ச மனிதர்கள் தான். இருந்தாலும் ரத்த பொரியல்னு திங்கிறீங்க. பதப்படுத்தப்பட்ட ரத்தம் எங்களுக்கு ஹராம், முஸ்லீம்களுக்கு ஹராம். நாங்கள் மற்ற மனிதர் மாதிரி ஏன் சாப்பிடக்கூடாது, எதுக்கு சாப்பிடக்கூடாது அப்படியெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம். இறைவன் சொன்னானா அதை நாங்கள் தடுத்து இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். ஏன் சாப்பிடல, எதுக்கு சாப்பிடல? அல்லாஹ் ஹலாலாக்கி வச்சதை நாங்கள் சாப்பிட்றோம், ஹராமாக்கி வச்சதை தடுத்துக்கிறோம், அவ்வளோதான். ஏன்னா அதனுடைய பின் விளைவை உங்களை தவிர உங்களாலையும் அறிய முடியாது, இறைவனை தவிர மற்ற யாராலையும் அறிய முடியாது. உங்களை விட இறைவன் புத்திசாலி. அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தையே படைத்த இறைவன் அவ்வளவு புத்திசாலி. அப்படி இருக்கும் பொழுது அவனுக்கு தெரியாத ஒரு விஷயமா, என்னுடைய ரப்புக்கு தெரியாத விஷயமா? இந்த விஷயத்தெல்லாம் அல்லாஹ் தடை பண்ணியிருக்கான். சாப்பிடக்கூடாது, உணவு விஷயத்துல கூட தூய்மையாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த காலத்து மனிதர்கள் இரத்த பொரியல், பன்றி இறைச்சி, அல்லாஹ் தடுத்த விஷயம், தானாக செத்தவை. அந்த செத்தவையில் எப்பவுமே உயிர் உடம்புல இருந்து அதுக்கப்புறம் ஒரு 5 செகண்டில் உயிர் போய் அந்த இறைச்சியை சாப்பிட்டா அது கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ சவர்மான்னு விற்கிறாங்களே, அதெல்லாம் எப்போ செத்த கோழியை பதப்படுத்தி அதில் தானே பண்ணுறாங்க. அதை மனிதர்கள் விற்கும் பொழுது, அதை வேக வச்சு அரைவேக்காடாக விற்கும் பொழுது அதை சாப்பிட்டு மனிதர்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நடக்கும்னு தான் இறைவன் செத்தவைகளையும் தானாக செத்தவை, பன்றியின் இறைச்சி, ரத்தம், இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு தடை பண்ணியிருக்கான். அதுவும் இல்லாமல் கூர்ப்பான பற்களுடைய அந்த மாதிரி ஒரு விலங்கை நம்ம சாப்பிடக்கூடாது. உயிர் போகிற நேரத்தில் தான் அல்லாஹ் இதுக்கும் ஹலால் அனுமதி கொடுத்துருக்கானே வழிய, வேணுண்டே புசிக்கணும், வேணுண்டே அதை டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சாப்பிட்டுட்டு, அல்லாஹ் தான் இதையும் படைச்சிருக்கான். ஆனால் அல்லாஹ் இதை தடை பண்ணியிருக்கான்னா அதையும் கேட்கணும். படைத்த இறைவனே நமக்கு தடை பண்ணியிருக்கானே ஏன்ட்டு கொஞ்சமாவது சிந்திக்கணும். அதை சிந்திக்காத மனிதர்கள் தான் அல்லாவையே மறுத்த மனிதர்கள். இதெல்லாம் சிந்திப்பாங்களா? இறைவனே இல்லை, கடவுளே இல்லை, நம்மளை யார் படைச்சா அப்படின்னு ஒரு சிந்தனை இருந்தாலே இறைவன் இல்லைன்னு சொல்லிட்டு திரிய முடியுமா? இந்த மனிதர்கள் இப்படி தான் சொல்லிட்டு திரியிறாங்க. சில பேர் நாத்திகவாதியெல்லாம் கருப்பு சட்டை போட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் கடவுளே இல்லை, இறைவனே இல்லை. மறுமை நாள் வரும் பொழுது இல்லண்ட இறைவன் அவங்க கண்ணுக்கு அந்த உலகத்தை கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அந்த மாதிரி இறைவன் இல்லை அப்படின்று சொல்லிக்கிட்டு திரியிற மனிதர்கள் மூஞ்சிலெல்லாம் முடிக்க மாட்டான். அந்த நிலைமையை அவங்க பார்க்கும் பொழுது, மரணத்துக்கு அப்புறம் அந்த நிலைமையை அவங்க பார்க்கும் பொழுது தான் அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியும். அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் எல்லாம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய தான் இந்த குரானை நமக்காக வர வச்சிருக்கான். நமக்காக நல்ல புத்தியை சொல்கிறான். இப்போ தாய் எப்படி நல்ல விஷயம் நமக்கு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் நம்மளுடைய இறைவன் தன்னுடைய அடியார், நம்மெல்லாம் அவங்களுடைய அல்லாவுடைய அடியார். மலக்குமார்கள் அவ்வளோ அற்புதமாக படைத்த மலக்குமார்களை இறைவனுக்கு கட்டுப்படும் பொழுது மலக்கோட பவர்லாம் நமக்கு இல்லை. இருந்தாலும் அல்லாஹ் நம்மளை எப்படி இந்த மூளையை கொண்டு மனிதர்கள் இவ்வளவு வேலை பிரம்மாண்டமாக இடம் வீடு என்னென்ன டிசைனு, இப்போ ஏஐ வீடியோவில் எது உண்மை எது பொய்ன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி நல்ல நல்ல நார்மலாக வீடியோ பார்க்குற மனிதர்கள் கூட இப்போ பொய்யான வீடியோவை தான். இந்த சினிமா என்ன சினிமா காட்சி, அந்த சிலை நடக்கிறது, இதெல்லாம் ஒரு பொய். அதுதான் சில மனிதர்கள் நல்லா அறிவுபூர்வமாக தான் சொல்லியிருக்காங்க. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் அப்படின்ற மாதிரி தான். நல்லவற்றை தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை பேசாதே அப்படின்ற மாதிரி, கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் அப்படின்ற மாதிரி தான் இந்த மேஜிக் பண்ணுறது, இந்த ட்ரிக் பண்ணுறது. மேஜிக் ட்ரிக்குன்னு சொல்லி கண்ணை மறைச்சி ஒரு வேலை பண்ணுவாங்க. அதே மாதிரியே தான் இந்த ஏஐ. தும்மல் வருது. இந்த ஏஐ வீடியோவில் இப்போ எது உண்மை எது பொய் பார்த்தாலே தெரியுது. எது உண்மை எது பொய் நமக்கே தெரியுது. நம்ம ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் முட்டாளெல்லாம் கிடையாது. ஏஐ வீடியோ எது ரியல் வீடியோ எதுன்னு அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு எல்லாம் தெள்ள தெளிவாக காட்டிடுறான். அந்த கண் பார்க்கும் பொழுதே சில மனிதர்கள் உண்மைன்னு நம்பினா எல்லா மனிதர்களும் உண்மைன்னு நம்ப மாட்டாங்க. ஏஐ வீடியோவை பார்த்தாலே அது பொய்ன்னு தெரியுது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இதுதான் வருது சினிமாவில். இந்த ட்ரிக்கை பயன்படுத்தி தான் இந்த சிலை பேசுறது. மனிதன் வேறு, ரீல் வேறு, ரியல் வேறு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. ரீல் ரீலு தான், ரியல் ரியல் தான். ரியல் ரியல் வாழ்க்கையில் வர்றது ரீலில் வராது. புரியுதா மக்களே? இப்போ சினிமாவில் காட்டுறது எல்லாமே இந்த சிலை நடக்கிறது, பேசுறது, அந்த வானத்துலேருந்து என்னென்னமோ காட்டுறாங்க. அதெல்லாம் பண்ணுறது இந்த தமிழ்நாட்டு சினிமா ஒரு பக்கம்னாலும் ஹாலிவுட்டில் இதையும் மிஞ்சிருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இந்த சிஸ்டத்தில் தான் அவங்க பண்ணிகிட்ருக்கானுங்க. இந்த மாதிரி அவன் வெளிநாட்டில் இந்த மாதிரி உலகம் அழியிறதை காமிச்சாலும் ரியலாக நடக்கும் பொழுது நம்மளால் அதை தாங்கிக்க முடியாது. அதுதான் இந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் நடக்குது. இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு எச்சரித்த ஒரு விஷயம். நமக்கு அப்பயே எச்சரிச்சிட்டான். ஆனால் இந்த மனிதர்கள் இன்னும் சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. எவ்வளவு படிப்பினை வந்தாலும் எவ்வளவுதான் மனசில் வந்து இந்த படிப்பினை எல்லாம் கடந்து போவோம், நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு பார்ப்போம் அப்படின்னு இருக்கிற மனிதர்கள் தான் எது வந்தாலும் தாங்கிக் கொள்ளுவோம், நமக்குன்னு நடக்கிறது நடக்கும்னு நம்ம முஃமின்கள் முஸ்லிம்கள் இருந்தாலும் சில மனிதர்கள் இதையும் கடந்து போவோம். அப்போதைக்கு படிப்பினை பெறும் பொழுது பயப்படுவாங்க. அப்புறம் அதை கடந்து போயிட்டா நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு அதையே தப்பை மறுபடியும் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதுதான் இறைவன் அப்பயே சொல்லியிருக்கான். ஒரு விஷயம் நடக்கும் பொழுது நம்மளை சேர்ந்தவர்கள்னு சொல்லுவாங்க. அப்புறம் நாளடைவில் உங்களை சேர்ந்தவர்கள் போல நான் இல்லை, நாங்கள் இவர்களை சேர்ந்தவர்கள் தான், இறை வைப்பவர்களை சேர்ந்தவர்கள் தான் சில மனிதர்கள் சொல்லுவாங்கன்னு குரானில் அருமையாக ஹதீஸு குரானில் தெளிவாக எல்லாம் நமக்கு எடுத்துரைத்திருக்கான். அதனால் இணை வைப்பாளர்கள் செயலை முஸ்லீம்கள் செய்யக்கூடாது. அல்லாஹ் தடுத்த விஷயத்தை நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வியே கேட்கக்கூடாது. அதே மாதிரி கேட்டாலே இறைவன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். தெரியாத மனிதர்கள் அல்ஹம்துலில்லாஹ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ அல்லாஹ் முஸ்லீமை பற்றி புரிஞ்சு வரவங்க அந்த மாதிரி விஷயத்த கேட்டுக்கலாம். அல்லாஹ் தடுத்த விஷயத்த சாப்பிடக்கூடாதா அப்படி கேட்கலாம். ஏன் சாப்பிடக்கூடாது, எதனால் சாப்பிடக்கூடாது, ஏன் அல்லாஹ் அதை தடை பண்ணா அப்படின்னா நீங்கள் இறைவன்ட்ட தான் கேட்கணும். புரியுதா மக்களே? இறைவன்ட்ட தான் நீங்கள் கேட்கணும். ஏன் அல்லாஹ் நமக்கு தடை பண்ணிட்டான், இறைவன்ட்ட தான் கேட்கணும், நம்மள்கிட்ட கேட்க முடியாது. மனிதர்கள் அந்த விஷயத்த சொல்கிறதுக்கு பவர் இல்லை. ஹலாலான விஷயம் 1000 அல்லாஹ் சொல்லியிருக்கான், அதை சாப்பிடுங்க. ஏன் ஹராமான விஷயத்தை ஏன் சாப்பிட்றீங்க? அல்லாஹ் எதில் ட்விஸ்ட் வச்சிருக்கான் பார்த்தீங்களா? நம்மளுடைய இறைவன் நமக்கு நல்லது தான் சொல்லுவான், அதை நீங்கள் நம்பணும். அதான் உணவு விஷயத்துல கூட இறைவன் எவ்வளவு நமக்கு பக்குவத்தையும் அதை சாப்பிடக்கூடாதுன்ற நிலைமையை நமக்கு வச்சிருக்கான் பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதை ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. அதிக நேரம் வீடியோ போட்டால் 5 நிமிஷம் கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால் சொல்ல வந்த டாப்பிக்கை விட்டுட்டு உங்களுக்கு விளக்கி சொல்கிறதுக்காக சொல்லியிருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹ், கேட்க முயற்சி பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கம் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். முதல்ல சிந்திக்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் தடுத்த விஷயத்தை ஏன் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு சிந்திக்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் அந்த அந்த சிந்தனையை தான் நமக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறான். நீங்கள் சிந்திச்சாதான் உங்களுக்கு நேர்வழி கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது சிந்திக்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.